ஜெர்மனியில் பல ஓய்வு பெற்றவர்கள் தங்களது மாதாந்த ஓய்வூதியத்திலிருந்து எவ்வளவு கழிக்கப்படுகிறது என்பதனை உணராமல் உள்ளனர். உதாரணமாக, ஒருவர் ஆயிரத்து அறுநூறு யூரோ வரையான ஓய்வூதியத்தை பெற்றால் வரிகள், சுகாதார காப்பீடு மற்றும் நீண்டகால பராமரிப்புக்கான விலக்குகள் ஆகியவை அவர் பெரும் தொகையை குறைக்கின்றன. இந்த அனைத்து விலக்குகளுக்கும் பிறகு நிகர ஓய்வூதியம் மாதத்திற்கு சுமார் ஆயிரத்து முன்னூற்று எழுபது யூரோ ஆகும். வரிகளை கணக்கிடும் போது ஓய்வு பெற்றவர்கள் இரண்டு முக்கிய கொடுப்பனவுகளை பெறுகின்றனர். அடிப்படை வரி இல்லாத தொகை மற்றும் அவர்கள் ஓய்வு பெற்ற ஆண்டை பொறுத்தவரை ஓய்வூதிய கொடுப்பனவு ஆகியவையே அவையாகும். ஜெர்மன் அரசாங்கத்தின் திட்டப்படி இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் ஓய்வூதிய வரி விலக்கு முற்றிலும் நீக்கப்படும். அதாவது அதற்கு பிறகு ஓய்வூதிய தொகை முழுமையாக வரிக்கு உட்படுத்தப்படும். மேலும் இரண்டாயிரத்து அறுபது முதல் ஓய்வூதியங்களுக்கு முழுமையான வரி விதிப்பு அமுல்படுத்தப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் ஒரே வருமானத்திற்கு இரு முறை வரி விதிக்கப்படக்கூடாது என்பதனை கருத்தில் கொண்டு இரட்டை வரி விதிப்பை தவிர்ப்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்றன. தொழிலாளர்கள் தங்களது பணிக்காலத்திலும் ஓய்விற்கு பிறகு பெறும் ஓய்வூதியத்திலும் வரி செலுத்த வேண்டிய நிலை உருவாகும் போது இது நீதியற்றதாக இருக்க முடியும். அதனால் வருங்காலத்தில் ஓய்வூதிய திட்டங்களில் இருந்து வரும் நிகர வருமானம் மேலும் குறையக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.